ஜூலை மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு IAS exam எழுதுகிறாங்க, IPS exam எழுதுகிறாங்க, குரூப் 1 எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் JEE NEET exam எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய 2 வாட்டி 2 அட்டம் பண்ணிட்டேன், 3 அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு 2 மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் 7ஆம் இடத்துல ராசிநாதனோடு இணைவு. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு மிக அற்புதமான விஷயம். உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ 5ஆம் அதிபதி 9இல் இருப்பது 200 மடங்கு சந்தோஷம், 200 மடங்கு சுபத்துவம், 200 மடங்கு நன்மைகள். அதே போல் சமசப்தமமாக 7ஆம் வீட்டில் ராசிநாதனும் குருவும் அவரோட 9ஆம் அதிபதி சூரியனும் இணைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு அதிர்ஷ்டமான மாதம். இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை அமைவது கடினம். இன்னும் கூட இதை தெளிவாக சொல்லணும்னா, இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரையிலுமே கூட பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் தனுசு ராசியாக இருந்து தனுசு லக்னமாக இருக்குமே ஆனால் அற்புதமான எதிர்காலத்தோடு அந்த குழந்தைகள் இருக்கும். இந்த ஜூலை 15ஆம் தேதி வரையிலும் என்னவாக இருக்குங்க, ஆனி மாதம் பிறக்கிற வரலுமே கூட, ஆடி மாதம் பிறக்கிற வரலுமே கூட சூரியன் எங்கே இருப்பாருங்க? மிதுனத்தில் தான் இருப்பார், குருவோடு இணைந்திருப்பார். அப்போ நீங்கள் தனுசு ராசியாகவோ இல்லை தனுசு லக்னமாகவோ இருப்பீர்களே ஆனால் இந்த கிரக அமைப்பு அந்த குழந்தைகளை பிறக்கும் போதே ஒரு நல்ல வலுவான கிரக அமைப்பாக ஒரு பெரிய ஆளாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம இடத்துல நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லையா, டெலிவரிக்காக டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களாம் இந்த ஜூலை 14 தேதிக்குள்ளே டெலிவரி ஆகணும். அதே சமயத்தில் தனுசு லக்னம் வரா மாதிரி அமையணும், இல்லைன்னா தனுசு ராசி வரா மாதிரி அமையணும். அப்போ அந்த அளவுக்கு எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜூலை மாதம் கிரக அமைப்புகள் ஏற்படுத்துகிறது. நம்ம மேஷ ராசிலேருந்து பேச வரோம், 9வது ராசி பேசுகிறோம். யாருக்குமே நான் இது இந்த மாதிரி சொல்லலை. அப்போது 9வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்குத்தான் இந்த அதிர்ஷ்டம் பொருந்தும். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. குறிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், திருமணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். வீட்டில் ஏதேனும் பெரியவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகளுக்கு தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்குமேயானால், செய்யாத குற்றங்களுக்கு தண்டனைகள் கிடைத்திருக்குமேயானால், நம்ம நிறைய பார்க்குறோம், நம்ம ஆஃபீஸர்ஸ் பார்க்குறோம், ஒரு விஏஓவாக இருப்பாங்க, அல்லது வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருந்துகிட்ருப்பாங்க, ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ஜினியராக இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், துறை ரீதியான நடவடிக்கைகள், அப்போ வேலை செய்கிற இடத்துல வீண்பழி அவமானங்கள் இதெல்லாம் இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய கால நேரமாக அமைகிறது. எனக்கு இந்த என்கொயரி முடிஞ்சிருமா சாமி, இதில் நாம் ஜெயிச்சு நாம் திரும்ப போய் ரீஜாயின் பண்ண முடியுமா? நிறைய தனுசு ராசி என்பவர்கள் நம்மகிட்ட கேட்கறது உண்டு. சார், நான் என்னுடைய எண்ட் ஆஃப் the period ஒரு 40 வருஷம் சர்வீஸு, என்னுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கட் ஆகிடுத்து, இதில் நான் வின் பண்ணி ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் எனக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் சார், இல்லைனா பென்ஷன்லேருந்து எனக்கு எதுவுமே வராது, கொஞ்சம் பாருங்கள் சாமி அப்படின்னு சொல்வது உண்டு. அப்போ இதெல்லாம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், இந்த மாதிரி கடுமையான, இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கடுமையான கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட, ஏன்னா 30 வருஷம் 40 வருஷம் உழைப்பு ஒரு நிமிஷத்தில் கிரகம் அதை ஸ்பாயில் பண்ணுது, டேமேஜ் பண்ணுதுன்னா அப்போ எப்பேற்பட்ட கால நேரமாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி கடுமையான கஷ்டங்கள், ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொன்னேன். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கடுமையான கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, காலம் நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். பாக்யாதிபதி சிறப்பான முறையில், அற்புதமான முறையில் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறார், ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். குறிப்பாக அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சேட்டலைட் சேனல்ஸ்லாம் வச்சு மீடியா துறையை சார்ந்தவர்கள். அப்போ இந்த 4 துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த குரு சூரியன் தொடர்பு ஒரு உச்சத்தை எட்டும். குறிப்பிட்ட விஷயங்களில், குறிப்பாக தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு எதெல்லாம் கிரகம் களைச்சி விட்டு இருந்ததோ கடந்த காலங்களில் அந்த அஷ்டம சனியாகவும் அதே சமயத்தில் இந்த ராகு கேதுவாலும் தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில், குடும்பத்தில் எது உங்கள் நிம்மதியை, இன்பத்தை, மகிழ்ச்சியை எந்த கிரகம் களைச்சி விட்டு இருக்குமோ அந்த இன்பம் மகிழ்ச்சி மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் எந்த நாட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், சாமி எனக்கு இதுதான் சாமி கஷ்டம், கரெக்டாக சொன்னீங்க, எனக்கு குடும்ப கஷ்டம் இருக்குது, அல்லது வந்து வருமான கஷ்டம் இருக்குது, அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது, அல்லது தொழில் சரியாக அமையல சாமி, தொழில் நல்லா போயிட்டு அந்த தொழில் இப்போ சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னா வேலை வாய்ப்புகள் பிரச்சனை, அல்லது உடல்நிலை ஆரோக்கியம்தான் சாமி பிரச்சனை, எனக்கு இப்போ அடிபட்டுடுச்சு, அல்லது வந்து திருமணம் நடக்கலை, இத்தனை வயசாத சாமி திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படின்னா அந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய எந்த மாதிரியான மன கஷ்டங்களாக இருந்தாலும், அந்த 9ஆம் பாவம் 10ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. இந்த ஜூலை மாதம் அது சரியாகும். பாக்யாதிபதி ராசிநாதனோடு இணைவு. அதே போல் வெளிநாடுகளில் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், அல்லது பிஆருக்கு அப்ளை பண்ணுறது, பிஆர் எனக்கு கிடைக்கணும், க்ரீன் கார்டு கிடைக்கணும், இப்போ சிங்கப்பூர், கனடா, அமெரிக்கா, அல்லது வந்து யூகே, ஐரோப்பா கண்ட்ரீஸ், அப்போ இந்த மாதிரி நாடுகள்லாம் நிறைய அன்பர்கள் நமக்கு கால் பண்ண, தனுசு ராசியில் கால் பண்ணுவது உண்டு. பிஆருக்கு அப்ளை பண்ண சாமி, விசா சம்மந்தப்பட்ட என்கொயரி இருக்குது, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேஃபாக வரணும். ஸோ அந்த மாதிரியான விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு கைகூடி வருவதற்கான, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ தனுசு ராசி என்பர்களே, ஜூலை மாதம் அற்புதமான கால நேரம். ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.